இப்போ நல்ல வெயிலாக இருக்குது. கொஞ்சம் வெயில் தானோணும். இப்போ I think 5 o'clock இருக்கும். கடலுக்கு போகத்தான் ஆசையாக இருக்குது. கடலுக்கு போய் காலெலாம் அலம்பி போட்டு வந்தாங்க. இந்த வெயிலுக்கு கடலுக்கு இறங்கி குளிக்கணும். சாண்ட் பேங்க் பீச்சுக்கு போகணும். பாருங்க எவ்வளோ மக்கள் வந்திருக்கினம் வந்து. இண்டே சண்டே.
இதில் காட்டும் தான் முடிஞ்சது.
இது வந்து கறுப்பு கவுனி அரிசி. இது நான் நேற்று ஊற போட்டு நான் இப்போ இன்றைக்கு இதில் வந்து கஞ்சி செய்ய போகிறேன். இப்போ இந்த வடித்த தண்ணியையும் வீணாக்கக்கூடாது. இப்போ இந்த கறுப்பு கவுனி அரிசியை ஒரு 5 தரம் ஓட்டி எடுத்து வச்சிருக்கிறேன் ரவை பதத்துக்கு.
இது வந்து ஊற வச்ச தண்ணி. இந்த தண்ணியையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ இதால் ஒரு கிளாஸ் தண்ணி வந்தது, வடித்த தண்ணி, அதாவது ஊற வச்ச தண்ணி. இதோட நான் 2, 3, 3¾ கப் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா 1 கப் கருப்பு கவுனி அரிசி இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். நான் கருப்பு கவுனி அரிசியை இப்படி 4 கத்தி உள்ள பிரீத்தி மிக்சியில் தான் ஒரு 5 ஓட்டு ஓட்டி விட்டு விட்டு ஓட்ட வேணும். ஓட்டி எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு கொஞ்சமாக மிளகுத்தூள், எனக்கு மிளகுத்தூள் பிடிக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 5 விசில் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசி நல்லா 5 விசில் விட்டு நான் நல்லா அவிஞ்சிட்டுது. உங்களுக்கு விருப்பம்ண்டா வெஜிடேபிள் போடலாம். நான் வெஜிடேபிள் ஒன்றும் சேர்க்கல. கொஞ்சம் கட்டிப்பட்டால் அப்படி கரைச்சி விடணும் நீங்கள். உங்களுக்கு விருப்பம்ண்டா தயிர் மோர் விடலாம். இப்போ பச்சை வெங்காயம் வெட்டி போடலாம். நான் இதுக்கு கொஞ்சம் கருப்பட்டி போட்டுக்கொள்கிறேன்.
அடியில் கட்டி இருந்தால் அப்படி நீங்கள் கரைச்சி விடுங்க. இதுக்கு பச்சை மிளகா வெங்காயம் போடலாம், அல்லது சர்க்கரை போடலாம், தேங்காய் பாலும் சர்க்கரையும் விடலாம். நான் தேங்காய் பாலும் சேர்க்கல. நல்லா பஞ்சு போல் இந்த கருப்பு கவுனி கஞ்சி அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதுக்கு வந்து கொஞ்சம் கருப்பட்டி தான் போட்டிருக்கேன், பனங்கட்டியும் போடலாம். இப்போ கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி. இப்போ நிகழ்ச்சி விட்டோட இந்த கஞ்சியை குடிக்க வேணும். நல்ல டேஸ்டாக இருக்குது. இந்த கஞ்சி வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு நல்லது, முழங்கால் வலி மூட்டு வலிக்கு நல்லது. கருப்பட்டி போட்டு குடிக்க நல்ல டேஸ்டாக இருக்குது, சூப்பர் டேஸ்ட். நீங்கள் தேங்காய் பால் விடலாம், அல்லது மேகி பவுடரும் போட்டு கரைச்சி குடிக்கலாம். நான் எனக்கு முழங்கால் நோகிறபடியாக நான் வந்து எந்த வித பாலும் சேர்க்கல, மிளகும் கருப்பட்டியும் தான் நான் சேர்த்துருக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்க மக்களே. அந்த லைக் பட்டனை ஒருக்கா தட்டி விடுங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, அந்த லைக் பண்ண தட்டினா எனக்கும் ஒரு உதவியாக இருக்கும். Thank you மக்களே. இன்றைக்கு நான் கருப்பு கவுனி கஞ்சியோடு வந்திருக்கிறேன். இதுதான் இன்றைய ரெசிபி. இதை எப்படி காய்ச்சுறதுண்டு பாருங்கோ.
அங்கே நல்லா மழை பெய்திருக்கு. எங்களோட பேக்யார்ட் கார்டனுக்கு வந்த நான் மழை பெய்துங்க தண்ணி நிற்கிது. இது ரோஸ், இது வந்து மின்ட், புதினா. இங்கே தக்காளி காய்ச்சிருக்கு. இங்கே நான் வச்ச தக்காளி காய்ச்சிருக்கு. மூன்று கண்டு வாங்கி வச்சேன்னா 10 டாலர்ஸுக்கு, 10 டாலர். இதுக்கு பழுத்திருக்கு. இது செரி தக்காளி. மூன்று கண்டே ஒரே வாளியில் வச்சு விட்டுட்டேன். ஹைட்ரஞ்சியா பூத்திருக்கு. நிறைய தக்காளி காய்ச்சிருக்கு. இங்கே பெரிய தக்காளியும் இருக்கு, செரி தக்காளியும் இருக்கு. பாருங்க, லக்ஷான் விளையாடுற animals. He likes animals. Hi. Yeah. Rain, rain. Rain is coming now.
Oh no! Kill me!
What? என்னத்துக்கு உதவும் இப்ப?